Sakthithrumagan, இதுதான் இன்னைக்கு பார்க்க போகிற நம்ம திரைப்படத்தின் விமர்சனம். என்னங்க சக்தி திருமகன்? ஆமாம், இதில் விஜய் ஆண்டனி ஃபிலிம் கார்பரேஷன் தயாரித்து விஜய் ஆண்டனி இசையமைத்து ஹீரோவாக நடித்த படம். இதில் இயக்கியிருக்கிறது நம்ம ஏற்கனவே அருண் பிரபு, அதாவது ஏற்கனவே நல்ல ஒரு மிகச்சிறந்த திரைப்படங்களை கொடுத்த அருண் பிரபு. ஆமாம், அதாவது அருவிங்கிற படத்தை இயக்கி தமிழக திரையுலகையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு இயக்குனர். மயிலாடுதுறைக்காரு. காவிரியின் கடைப்பகுதி, எப்போதுமே காவிரி ஆற்றின் கடைப்பகுதி அரசியலுக்கு மிக முக்கியமான ஒரு பங்களிக்கும் அன்னையிலேருந்து இன்ன வரலையும். இந்த இயக்குனர் என்ன செஞ்சிருக்கிறார்னா, இந்த அதாவது தமிழ்நாடு இந்தியாவை ஆட்டி வைக்கக்கூடிய எல்லா சக்திகள், மதம், அரசியல், சாமிகள், புரோக்கர்கள், ஹை லெவல் புரோக்கர்ஸ் எல்லாம் இந்தியாவையும் தமிழ்நாட்டையும் எப்படி ஆட்டி வைக்க, அது எந்த அளவுக்கு போகுதுன்னா, அதாவது ஆட்சியை மாற்றக்கூடியது, இதை பண்ணிவிட்டு தான் வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் சக்தியாக உருவெடுக்க வேண்டும் என்று ஒரு குரூப்பு. இன்னொருத்தர் நாட்டில் எந்த பிரச்சனையும் எந்த ஒரு செயலும் இவர் அண்ணில் நடக்காது, ஒரு அரசியல் புரோக்கர்னு சொல்லலாம், அலுவலக புரோக்கர்னு சொல்லலாம். இப்போ ஆர்டிஓ ஆஃபீஸெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் புரோக்கரை தாண்டி எதுவுமே பண்ண முடியாது. தாலுக்கா ஆஃபீஸ்லேயும் அப்படி தான், இன்றைக்கும் அப்படி தான், அன்றைக்கும் அப்படி தான். இப்படி ஒரு அதாவது அவர் ஆளே மாற்றுறாரு, அமைச்சரே மாற்றுறாரு, டிஜிபி, ஐஜி எல்லாத்தையும் மாற்றுறாரு. மாற்றக்கூடிய அளவுக்கு வெறுங்கையில் முழம் போடுறது, அதுக்கு ஒரு கமிஷன் கட்டிங்கன்னு வருது. எம்எல்ஏ மந்திரியை மாற்றிவிட்டார். நீங்கள் என்னதான் வந்து அரசியல்வாதிகளுக்கு நம்ம வாக்களித்து ஓட்டளித்து பெரிய பதவியில் போய் உட்கார வச்சாலும் அங்கே கிச்சன் கேபினட் என்று ஒன்று இருக்கும். மனைவி, மக்கள், மச்சான், மாமன், அந்த இவங்கெல்லாம் இருப்பான்ல, மருமகன், பிள்ளைகள் எல்லாம், அவங்கள தாண்டி எதுவுமே பண்ண முடியாது. இது எல்லாத்தையும் தோலுரித்து காட்ட முயற்சித்து இருக்கிறார் அல்லது பக்காவாக முயற்சிக்கிறார், செஞ்சுருக்காங்க. இல்லை என்னன்னா, இப்போ நம்ம ஆளுகிற மத்தியில் இருக்கக்கூடியவங்களை சென்சார் போர்டில் வந்து யார் போட முடியும்? அவர்கள் தொடர்பானது. அவர்களை திருப்பி அடிக்கிறப்போ எப்படி அவர் ஏற்றுக்கொண்டார்கள்? வேறு வழி இல்லை. நல்ல சட்ட ரீதியாக எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் இதை கொடுக்க வேண்டும் என்று முடித்து விடுகிறார். ஒரு சமயம் கதையே நீங்கள் அப்ரூவ் பண்ண அப்படி தான் பண்ணுப்பா, இப்போ சென்சார் ஸ்கிரிப்ட் மாதிரி பண்ணுப்பான்னா ஒரு படமும் வராது. ஆனால் இதை முதல் வெற்றியாக விஜய் ஆண்டனி செ செய்திருக்க. எப்போதுமே அவர் வந்து பிச்சைக்காரன் ஒரு ஆன்டி இதை வைப்பாங்க. எத்தனையோ ரஜினிகாந்தோடைய எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாருடைய படமே வந்து குசேலன்னு வந்தோடனே அது பேருனால போச்சுன்ட்டாங்க. போயா பேர் அது ஒன்று விஷயம் இருந்தாலும் வருவாயா அப்படின்ட்டு என்ன செஞ்சிட்டாருன்னா விஜய் ஆண்டனி இந்த கதையை அப்ரூவ் பண்ணி ஒரு நல்ல இயக்குனரை போட்டு செஞ்சுருக்கிறாரு. இதில் அந்த மேல்மட்ட அரசியல்வாதிகள், அது கீழே உள்ள புரோக்கர்ஸு, அந்த புரோக்கர்லேயே ஒரு நல்ல மனிதன், அது வாங்குகிற காசு எல்லாத்தையும் கொடுக்குறாரு. பத்து கோடிக்கு எனக்கு கொடுத்துருக்கேன், நான் உங்களுக்கு அந்த காரியம் பண்ணால் நடக்குது. நிலத்தை மாற்றணுமா, ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பண்ணணுமா, அமைச்சரை பண்ணணுமா, எல்லாம் போகணுமான்னு பட்டையை கிளப்பி விட்டார். இதுதான் அந்த படத்தோடைய கருத்து. இது விஜய் ஆண்டனி ஒரு அனாதை பையன், அது ஒரு ஒரு பெண்ணை கற்பழித்தோ ஏதோ கொன்று விடுகிறார்கள். அந்த கொன்று விட்டதுடைய பிள்ளையாக ஒரு கை குழந்தை, அது எப்படா பண்ணணும்னு ஒரு ஹை லெவல் பிள்ளையுடைய அவன் தான் கற்பழிச்சிருக்கா, அதை அதை காப்பாற்றி விடுகிறார்கள். அதிலிருந்து தப்பித்து வருகிறார். இது என்னாச்சுன்னா, சுப்பையா சுப்பையா என்ற சுயமரியாதை இயக்க மனிதனாக அந்த அனாதை பிள்ளை எடுத்து வளர்க்கிறார். யார்? வாகை சந்திரசேகர். அவருடைய வாய்ஸு, அதோடைய நோக்கம் எல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. பெரியாருடைய மாறனா செல்முருகன் வந்து நிறைய ஸ்கிரிப்டு எல்லா விஷயத்துக்கும் நம்ம விவேக்குக்கு எப்படியெல்லாம் இருப்பார் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதில் அந்த யார் கிட்டு என்ற மயிலாடுதுறையில் கிட்டுன்னு ஒருத்தர் இருந்தார், அது மாதிரி அது கிட்டு என்ற மனிதனின் அந்த ஒரு அந்த போராளியின் பின்புலமாக பேரலாக ஆப்ரேட் பண்ணியிருக்கிறார். அது மாதிரி வேம்புவாக திருப்தி ரவீந்திரன் ஒரு காதலி மனைவியாக செய்திருக்கிறார். இது என்னாச்சுன்னா, இதில் நம்ம காதல் ஓவியம் கண்ணன் ஒருத்தர் நடித்தார், கண்ணு தெரியாமல். அவர் இப்போ என்ன பண்ணிருக்காருன்னா, இதில் வந்து மெயின் வில்லனாக இருக்கிறார். இந்த படத்தில் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, பச்சையாகவே சொல்லியிருக்காங்க, பச்சையாக உருவ அமைப்பு எல்லாமே இருக்குது. என்னவென்றால், ஒரு முக்கியமான மத்திய அரசில் இருக்கக்கூடிய முக்கிய பெண்மணி, அது அவருடைய லீலைகள் லீலைகள் என்றால் ஒரு பொருளாதார ரீதி அரசியல் ரீதி என்ன செய்கிறார்கள். அது மாதிரி நம்ம சென்னையில் உள்துறை அமைச்சர் வந்தால் என்னையா, ஏன் உள்ள வந்து பாரு, நான் கவர்னர் மலை ஒன்றை பார்க்க மாட்டேன்னு செஞ்சாங்கல்ல, அதுவும் செய்கிறார்கள். அது மாதிரி கருப்பு பணத்தை வெள்ளையாக்குறதுக்கு அவர் பண்ணக்கூடிய ஆப்ரேஷன்ஸ் இருக்குது பாருங்கள், அது வேறு லெவல். இது எல்லாத்தையுமே மக்கள் என்னதான் நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மக்கள் என்னதான் ஓட்டு போட்டு பெரிய ஆளாக்குனாலும் கிச்சன் கேபினெட் ஆப்ரேட் பண்ணுது. அதை போராடுபவர்களும் முயற்சித்து முயற்சித்து செய் முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களும் தங்கள் வேலையை செய்து கொண்டு தான் இருக்கிறார். எதுக்காக ஒரு விழிப்புணர்வு நடத்தக்கூடிய ஒரு என்டர்டெயின் படம், உட்கார்ந்ததிலிருந்து எழுந்திருக்கிற வரலையும் அது வந்து என்ன நடக்குதுன்னா, இல்லை பேப்பரை நீங்கள் உட்காந்து பேப்பரை ஒரு ஒரு வருஷத்து பேப்பரை ஒரு அஞ்சு வருஷத்து பேப்பரை ஒன்றா படிக்கிறதுக்கு என்ன செய்தி கிடைக்குமோ அதை அழகாக கொடுத்துருக்கிறார். இது எல்லோரும் சமுதாய விழிப்புணர்வு மிக்க எல்லாரும் இது பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம். நல்ல டைம் பாஸ் மட்டுமல்ல, நல்ல கருத்துக்கள் சொல்லக்கூடிய படம். குடும்பத்தோட, நண்பர்களோட, உறவினர்களுடைய தியேட்ரிக்கல் எஃபெக்டை பார்த்தோம்னு வச்சுக்க. பட்டை.